நான் செய்த மடத்தனங்களெல்லாம் ரொம்ப பெரிய மடத்தனம் என் மகனை மந்திரியாக ஆக்கியதுதான் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு அவர் நொந்து போயிருக்கிறார் என்று.
அக்கா மகன் mugundan இருக்கார் இல்லையா, அவரை தான் கொண்டு வர்றதுல தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது தான்.
அதெல்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் பொய். நான் உண்டாக்கிய கட்சியில் கடைசியில் என் மகனால் எனக்கு கேடு வருகிறது என்பதுதான் நம்முடைய கண்ணீருக்கு காரணம். மகனை அந்த இடத்துல உட்கார வைக்கிறார், மகனை மந்திரியாக ஆக்குகிறார். இந்த மகனுக்குள்ள எல்லா ஏற்றங்களும் தந்தையின் வழியாக வந்த ஏற்றங்கள் தான். அவர்தான் இந்த கட்சியினுடைய முகமாக இருக்கின்ற போது, அவர்தான் தோற்றுவித்தவராக இருக்கிற போது, அவரை தள்ளி வைத்து விட்டு அவருடைய கொள்கையை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னால் அது வெற்றி பெறாது. நூற்றி பத்து வருடத்திற்கு ராமதாஸ் வாழட்டும், நூற்றி பத்தாவது வரையிலும் அவர் சொல்வதுதான் செல்ல வேண்டும் என்று நினைப்பார். அந்த கட்சியே அவர் கையை விட்டு போனால் இன்னொரு புது கட்சி உண்டாக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுவாரே தவிர, அதெல்லாம் ஒரு காலத்தில் இறங்கி வருவது என்பது. அன்புமணி ஒரு ஜி கே மணி இல்லை, அதுதான் இதில் உள்ள சிக்கல். அன்புமணி விவரத்த விவரம் தெரியாதவர் அல்ல, கூர்மையானவர் தான், அதில் ஒன்றும் குறை ஒன்றும் கிடையாது. ஆனால் தகப்பனை மிஞ்சி இதை நடத்தி விடுவோம் என்று நினைத்தால் அந்த கட்சி அப்படியே உட்கார்ந்து. உண்மையிலேயே கட்சி அன்புமணி கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டது. அது அவரிடம் கேட்டு விட்டு கேட்டு விட்டு செய்யலாம். அவர் அதைத்தானே விரும்புகிறார். அதாவது சில பேர் என்ன செய்வார்கள், ஒரு கட்டத்திற்கு மேலே நெருக்கடி கொடுத்து விட்டால் மடங்கி விடுவார்கள். ராமதாஸ் நெருக்கடி கொடுக்க கொடுக்க எழும்புவார்.
vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழக அரசியல்ல பா.ம.க விவகாரம் மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. கடந்த சில வாரங்களாகவே இந்த பிரச்சனை நீடிச்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு மிகப்பெரிய உள்ள பரபரப்பா மாறி இருக்கு ராமதாஸ் அவர்கள் கொடுத்த பேட்டிக்கு பிறகு. இது பத்தி தான் இன்னைக்கு நம்ம விவாதிக்க போறோம். நம்ம கூட வந்து தமிழக தன்னுரிமை கழகத்தோட தலைவர் திரு எழுத்தாளர் பழ.கருப்பையா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். இத்தனை ஆண்டு கால அரசியல் அனுபவம் ராமதாஸுக்கு, ஒரு கட்சி தொடங்கி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்காரு. கண்ணீர் வராத குறையா வந்து மகனை பத்தி பேசியிருக்காரு, அவரோட குறைகளை பத்தி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
இது ஒரு தகப்பனுக்கு நேரிட்ட கோபத்தின் காரணமான ஒன்று அது. ஆனால் ராமதாஸ் வந்து அரசியலில் நுழைகின்ற போது நானும் என்னுடைய குடும்பமும் அரசியலில் நுழையாது, அதிகாரத்தை கைப்பற்றாது, சமூக தொண்டு மட்டுமே எங்களுடைய நோக்கம் என்று அவர் சொன்னார். அதுபோல் அவர் வரவில்லை, அவர் மந்திரியாகவும் ஆகவில்லை. மகனை ஆக்க முடிந்த அவருக்கு தான் ஆகியிருக்க முடியும், மற்றவர்களைப் போல அவர் அரசியலில் இருந்திருந்தால். ஆனால் ஒரு பாதியை நிறைவேற்றினார், இன்னொரு பாதி நிறைவேற்றவில்லை. மகனை மந்திரியாக ஆக்கினார். இப்பொழுது பேசுகிற போது சொல்லுகிறார், நான் செய்த மடத்தனங்களெல்லாம் ரொம்ப பெரிய மடத்தனம் என் மகனை மந்திரியாக ஆக்கியதுதான் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு அவர் நொந்து போயிருக்கிறார் என்று தெரிகிறது. மடத்தனம் என்று சொல்ல முடியாது. அவருடைய மகனும் அவரை போல் கூர்மையானவராகத்தான் அரசியலில் தென்படுகிறார். ஆனால் நாற்பது ஆண்டு கால அரசியல் ராமதாஸ் முதிர்ந்த அரசியல்வாதி, கூர்ந்து ஆராய்ந்து எந்த ஒன்றையும் பேசுகின்ற இயல்புடையவர். அந்த சமூகத்திற்காக போராடி அந்த சமூகத்திற்கு பல நன்மைகளை பெற்று தந்தவர் தான். ஆனால் நான் என்ன சொல்ல, அவர்களுக்குள் நேரிட்ட வேறுபாட்டுக்கு மிகப்பெரிய காரணமே இந்த கூட்டணி பற்றிய முடிவுகளை அன்புமணி எடுத்த விதம்தான் என்று சொல்கிறார்கள். எப்பொழுதுமே எல்லாமே ராமதாசனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்து வந்தது. இவர் தலைவரான பிறகு இவருடைய அழுத்தங்கள் தகப்பனார் மீது கூடுதலாக இருந்திருக்கின்றன. அவர் எப்பொழுதுமே எந்த மாதிரி இயல்புடையவர் ராமதாஸ் என்றால் ரொம்ப அந்த தலைமை வீறு உடையவர். வெளிப்படையாக பேசுவது போல நான் தொடங்கிய கட்சி, ஆமாம் ஆமாம் ஒத்துக்கொண்டு இருப்பவன் இரு, போகின்றவன் போ என்று சொல்லக்கூடிய இயல்புடையவர் அவர்.
டிசிஷன் அத்தாரிட்டி தன்ட்ட தான் இருக்கணும் அப்படின்றது.
அதனாலே கூட்டணி பற்றி முடிவு செய்கின்ற மனிதனாக தான் தான் இருந்திருக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்து. சென்ற தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே AIADMK வோடு சேர வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதற்கான பேச்சுவார்த்தைகளும் கூட தைலாபுரத்தில் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது நம்முடைய அன்புமணி நேரடியாக BJP யோடு சேர்ந்து விட்டார் என்பதுதான் அவருடைய கோபம், பிணக்குக்கு அடிப்படை.
சார், இப்ப கூட்டணி யார் கூட வைக்கிறது அப்படிங்கிறதா ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை ராமதாஸ் அவர்களுமே முன் வச்சாரு. ஆனா அக்கா மகன் mugundan இருக்கார் இல்லையா, அவரை தான் கொண்டு வர்றதுலதான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது தான். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய். அதாவது மகன் மீது ஏற்பட்ட அந்த எதிர்ப்புணர்வு தான் மூந்தனை கொண்டு வந்து வைக்க செய்கிறது. மறுபடியும் இவரை கூட எடுத்து விடுவார், அல்லது அவர் அவருக்குரிய இயல்பான இடத்தை பெற்று கொண்டு போவார். அவர் அவரால் வேண்டிய இடம்.
ஆக்சுவலான பிரச்சனை அது கிடையாது.
அதெல்லாம் ஆக்சுவலான பிரச்சனை.
mugundan, ஜி கே மணியோட பையன் தமிழ் குமரன், அதெல்லாம் சொல்றதெல்லாம் பொய்.
தமிழ்குமரனையோ நம்முடைய ஒரு பேர் என்ன இல்லை, அவருடைய தகப்பனார் G K Mani அவர்களை ரொம்ப விரும்புவார் அவர்.
Mukundan, G K Mani
ஏனென்றால் தொடக்க காலத்திலிருந்து மாறாத விசுவாசம் என்பது யாராலும் விரும்பக்கூடிய ஒன்றுதான். அதில் இவர் ஏதோ தமிழ்குமரனை நீக்கி விட்டார் என்பதெல்லாம் சின்ன சின்ன அங்கங்கே சின்ன சின்ன உராய்வுகள்.
மேஜர் டிசிஷன் வந்து கூட்டணி தான்.
மேஜர் டெசிஷன், அதாவது டெசிஷன் மேக்கராக நான் தான் இருப்பேன் என்ற நிலையில் அவர் மாறுபாடு காட்ட மாட்டார். இப்பொழுது கடந்த காலங்களிலெல்லாம் மகனுடைய பொறுப்பிலே தான் கட்சி இருந்தது. மாவட்ட செயலாளர்களோடு தொடர்பு கொள்வது, கூட்டங்கள் நடத்துவது, சுற்றுப்பயணங்கள் செய்வது எல்லாமே மகனுடைய கையில தான் இருந்தது. இந்த கூட்டணியின் காரணமாக ஏற்பட்ட வேறுபாடு, AIADMK வோடு சேர வேண்டும் என்று விரும்பியதும் இவர் BJP யோடு சேர்ந்ததும், BJP யோடு இவர் சேர்ந்ததுக்கு என்ன காரணம் என்றால், ஒருவேளை நம் நம்மில் ஒருவர் இருவர் கூட வெல்ல மாட்டோமா, தருமபுரியில் நம்முடைய பலத்திலேயே வெல்லலாம், ஆகவே வென்று போனால் மந்திரியாக ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது ஒன்று, மத்திய மந்திரி கணக்கு ஒன்று.
முந்திரி கணக்கு.
மத்திய அரசாங்கத்தினுடைய தயவு இருந்தால் நமக்கு எந்த சிக்கல்களும் இருக்காது என்று நினைக்கின்ற அரசியல் பாங்கு இன்னொன்று. அதன் காரணமாக இவர் அதில் ரொம்ப குறியாக இருந்தார். அதனாலே அவர் வெற்றி பெறுவது எது, எதனோடு சேர்ந்தால் வெற்றி பெறலாம் என்று சிந்திக்கிறார் ராமதாஸ். AIADMK தான் நமக்கு நேச்சுரல் அலையன்ஸ், இயல்பான கூட்டணி. பல காலம் சேர்ந்து இருந்திருக்கிறோம், வென்று இருந்திருக்கிறோம். அதோடு இந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை, தனி ஒதுக்கீட்டை எடப்பாடி தந்து வன்னியர்களுடைய மனதை பெருமளவுக்கு கவர்ந்திருக்கிறார். கடைசி நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு அவசர அவசரமாக சாதாரண மனிதர்களால் முடிவெடுக்க முடியாது. எம்ஜிஆர் மக்கள் செல்வாக்குள்ளவர் எடுக்க முடியும். ஜெயலலிதா ரொம்ப உறுதியான மனப்பாங்குடையவர், இது இத்தகைய முடிவு எடுக்கக்கூடியவர்.
அதை பாமக நடத்தின போராட்டத்தின் விளைவா கிடைச்ச பரிசு அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சாரம்லாம் பண்ணாங்க.
இல்லை இல்லை, பாமக தான் அழுத்தம் கொடுத்தது. அந்த அழுத்தத்துக்கு செயல்படுவதற்கு ஒரு அரசு வேண்டும்ல. அதே அழுத்தம் இப்பொழுது திமுகவில் கொடுக்கப்படுகிறது. திமுக செய்கிறதா? வழிக்கு கொண்டு ஓடுகிறார்கள். அந்த கணக்கெடுப்பு இருக்க வேண்டும், இந்த கணக்கெடுப்பு இருக்க வேண்டும் என்று. ஆனால் எடப்பாடி துணிந்து அதை செய்தார். செய்தவுடன் அந்த கூட்டணி இன்னும் வலிமையாக ஆகிவிட்டது. அந்த நிலையில் இவர்கள் போய் BJP யோடு சேர்ந்த பிறகு பாமகவுக்கு விழுக வேண்டிய வாக்குகள் ஒரு பகுதியே அதிமுகவுக்கு இயல்பாக போனது என்று சொல்கிறார்கள். ஆகவே அதில் ஏற்பட்ட பிணக்கு, சரி இவன் நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிறான், அவனுடைய போக்குக்கு அவன் போகிறான், இழுத்து கொண்டு போகிறானே என்று சொல்லி இவர் நினைக்கிறார். இனிமேல் வரப்போகின்ற தேர்தலிலும் இதுபோல் அவன் நடந்து கொள்வானோ என்ற அச்சம் இருக்கக்கூடும்.
அச்சம்.
இன்னும் ஓராண்டு இருக்கிறது, BJP யாரோடு இருக்கு? இப்பொழுது சேர்ந்திருக்கிற கூட்டு என்பது உறுதியானதில்லை. ஓராண்டு என்பது நீண்ட காலம்.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க அன்புமணி வந்து கூர்மையானவர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, ஆஹ் ராமதாஸ் அவர்களை போலவே. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைமை பண்புக்கே தகுதி இல்லாதவர் அன்புமணி அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்காரு. அதை நேரடியாவே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி.
அது சினத்தினுடைய அடிப்படையில் சொல்லியிருப்பார். அன்புமணி கூர்மையானவர் தான். ராமதாஸ் மிகுந்த வெரி சீசன்டு பாலிட்டிஷியன். ராமதாஸ் எதையும் அவர் தன்னை சுற்றி அறிவாளிகளை, அறிவுடையவர்களை ரொம்ப விரும்புவார். அவர் அவர்களை உட்கார வைத்துக் கொண்டு பேசுவார்.
அப்படி இருக்க சூழல தன் மகனை பத்தி இப்படி ஒரு விமர்சனம் வைக்கும்போது பொது வெளியில தாக்கத்தை ஏற்படுத்தாதா, இல்ல கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதா?
பல இந்த அது உண்மைதான். அந்த கட்டத்துக்கு வந்து விட்டார்கள் ரெண்டு பேரும். ஆனால் பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் என்று இப்பொழுதும் கூட நான் நினைக்கவில்லை. நான் இதை பற்றி பேசுகின்ற போது அதை ராமதாஸ் கூட அந்த கூட்டத்தில் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதற்கு முன்னால் நான் பேசியிருந்தேன். ஒரு புறநானூற்றில் ஒரு பாட்டு ஒன்று உண்டு. த த அரசனான தந்தைக்கும் மக்களுக்கும் இந்த போர் நடக்கிறது. மக்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும், இவன் என்ன கீழே ஓ இறங்க மாட்டேன்கிறானே, இவன் எப்பொழுது இறங்குவான், நாம் எப்பொழுது ஆட்சிக்கு வருவது என்று ரெண்டு மக்களும் சேர்ந்து கொண்டு தகப்பனை எதிர்க்கிறார்கள். அவன் அரசனாக இருக்கிறான். அப்பொழுது ஒரு ரெண்டு பேரும் தகப்பனுக்கு ரொம்ப கோபம் இருக்கிறது. ராமதாஸ் போல சீற்றம் கொள்ளுகிறான் தகப்பன். சீற்றம் கொண்டு மகன்களை ஒழித்து கட்டி, அதை எப்படி நான் உயிரோடு இருக்கும்போது என்னையே எதிர்ப்பது என்று சொன்னால் என்ன என்று போருக்கு தயாராக கிளம்புகிறான். அப்பொழுது ஒரு புலவர் நுழைகிறார். ரெண்டு பேரும் வெற்றி பெற முடியாது, யாராவது ஒருவர் தான் வெற்றி பெற வேண்டும். ஒருவர் தோற்றாலும் தோற்பது உன்னுடைய குடிதான். ஆகவே இந்த போரை தவிர என்று சொன்ன பிறகு அவன் தந்தை மனம் அமைதியடைந்து எதற்கு இந்த அரசு, எதற்கு இந்த மகன், எதற்கு இந்த குடும்பம் என்று சொல்லி வெளியேறி விடுகிறார். வெளியேறி வடக்கிருந்து உயிர் துறந்து விடுகிறார். அவருடைய நண்பர் தான் பிசிராந்தையார். அவர் அரசன் போய்விட்டான் என்று அவரும் உயிர் துறக்கிறார். ஆகவே இருவீர் வேரல் இயற்கையுமென்றே ஒருவர் தோற்பினும் தோற்பதும் குடியே என்று புறநானூற்றிலே நல்ல வரிகள் உண்டு. ஒருவர் தோற்றாலும் தோற்பது உம்முடைய குடிதான். அதுபோல நான் அப்பொழுது சொன்னேன், நீங்கள் தகப்பனாரிடம் தோற்றால் அந்த தோல்வி பெருமையாக கருதப்படுமே தவிர சிறுமையாக கருதப்படாது. ஆகவே மாற்றாரிடம் நாம் தோற்பது என்பது வேறு, அது மானக்கேடு. தந்தையிடம் தோற்பது என்பது சிறுமை இல்லை, பெருமைதான். அது தந்தையை நெகிழச் செய்யும். ஆகவே நீங்கள் இந்த போரை கைவிட்டு விட்டு தந்தையோடு நான் என்னை பொதுக்குழு தான் நீக்க வேண்டும் என்பதெல்லாம் கூடுதலானது. அவர் தந்த பதவி தானே. மகனை தலைவராக்குவதற்கு அவர் படிப்படியாக வளர்த்து கொண்டு வருகிறார். மகனை அந்த இடத்துல உட்கார வைக்கிறார், மகனை மந்திரியாக ஆக்குகிறார். இந்த மகனுக்குள்ள எல்லா ஏற்றங்களும் தந்தையின் வழியாக வந்த ஏற்றங்கள் தான். ஆகவே மகன் அதை பொறுத்து கொண்டிருக்கலாம். ஒன்றும்
யாராவது ஒருத்தர் பொறுத்துக்கணும்னு நீங்க சொல்றீங்க. யாராவது பொறுத்திருந்தா இப்ப ரெண்டு பேருமே பொறுத்து பொறுமை இல்லாம
இல்லை. அவர் ஏன் அந்த பொருத்தலுக்கு மகன்தான் தவறாக நடக்கிறான் என்று அவர் கருதுவதற்கு காரணம், கூட்டணி முடிவை தவறாக இந்த மூன்று பேர் எம்பி வெற்றி பெற்றிருந்தால் ராமதாஸ் இந்த பக்கம் வந்து விடுவார். ஓ, மகன் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு, நம்முடைய முடிவு தவறான முடிவு என்று ஏற்றுக்கொண்டு விடுவார். அது வெற்றியில் முடியவில்லை என்கின்ற போது மகனிடம் ம மனமாறுதல் ஏற்படுகிறதா என்று பார்க்கிறார். இன்னமும் மனமாறுதல் இருப்பதாக தெரியவில்லை.
ஓ இந்த எலெக்ஷன் பேஸ்
இந்த எலெக்ஷன்ல கூட BJP இருக்கின்ற இடத்தில் தான் இருப்பார். BJP AIADMK வோடு இல்லாத கட்டம் ஏற்பட்டாலும் BJP யோடு தான் இருப்பார் என்பது நம்ம ஒரு விருப்பம். நாம் மைய அரசாங்கத்தின் அதிகாரத்தோடு தொடர்பில் இருக்கிறோம் என்பதெல்லாம் இருக்குமே தவிர கட்சி கெட்டு போய்விடும். அதனாலே அவர் என்ன நினைக்கிறார், நாம் மீண்டும் இந்த இயற்கையான கூட்டணிக்கு திரும்ப AIADMK AIADMK
அதாவது திமுக கூட்டணிக்கு நினைக்கணும் இல்ல, AIADMK வும் பாஜகவும் தான் இப்ப இணக்கமா இருக்காங்க.
ஏ BJP நிற்காமல் போகலாம் தொடர்ந்து, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்
ஓராண்டு
இப்ப ராமதாஸோட எண்ணம் திமுகவோட சேரணுங்கிறது இல்லை.
AIADMKவோடு அதிமுக திமுகவோடு சேர மாட்டார் என்று தான் நினைக்கிறேன்.
ம்
AIADMK பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்தது அந்த கட்சியோடு சேர்வது இவருக்கு இயல்பே தவிர, வன்னியர்களை வசப்படுத்துவதற்கு அதுதான் பயன்படுமே தவிர, அதை கொடுக்க மறு இன்றைக்கு வரையிலும் மறுத்து கொண்டிருக்கிற சால் சாப்பு சொல்லி கொண்டிருக்கிற திமுகவோடு அவர் போய் சேர்ந்தால் அதை நியாயப்படுத்த முடியாது. மறுபடியும் அன்புமணி போன தேர்தலில் செய்த தவிர இந்த தேர்தலில் ராமதாஸ் செய்வதாக ஆகிவிடும். அது அது ஒரு ச சரியான பேஸ்லெஸ் சார்ஜ் தான் என்று நினைக்கிறேன்.
சார், அன்புமணி கூர்மை கூர்மையானவர் அப்படின்னு சொன்னீங்க. அன்புமணி விட்டு கொடுத்துருக்கணும்னு நீங்க சொன்னீங்க. இவ்வளோ விட்டு கொடுத்துருக்கணும்னு கூட நீங்க பேசுறீங்க.
அன்புமணி விட்டு கொடுத்துருக்க வேண்டும்.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு பிறகு ராமதாஸே விட்டு கொடுத்துடலாமா? ஏன் அவர் இந்த அளவுக்கு கொண்டாந்து
இல்லை, ராமதாஸ் விட்டு கொடுக்கலாம், ராமதாஸ் விட்டு கொடுக்கலாம். ஆனால் உண்மையிலே சொல்லுகிறேன், பாமகவுடைய முகம் ராமதாஸ் தான். இப்போ ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். இவர் அன்புமணி என்ன சொல்லுகிறார் என்றால், நான் ரா ஐயா ராமதாசனுடைய கொள்கைகளை நிறைவேற்றத்தான் அரசியலிலே முனைப்பாக இருக்கிறேன். இந்த கட்சியை அதற்குத்தான் பயன்படுத்துவேன். கடைசி வரையிலும் அவருடைய கொள்கைகளை நிறைவேற்றுவதுதான் எங்களுடைய அமைப்பின் நோக்கம் என்று சொல்கிறார். அதனுடைய பொருள் தனியாக வந்தாலும் என்பது அதனுடைய பொருள். ஆகவே நான் ஒன்று சொல்லுகிறேன், ரெண்டு பேரும் ஐயா உயிரோடு இருக்கும்போது அவர்தான் இந்த கட்சியினுடைய முகமாக இருக்கின்ற போது, அவர்தான் தோற்றுவித்தவராக இருக்கிற போது, இன்றைக்கும் அவர் கூர்மையான அறிவோடு செயல்படுகின்ற போது அவரை தள்ளி வைத்து விட்டு அவருடைய கொள்கையை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னால் அது வெற்றி பெறாது.
வேலைக்காக அவர் கூர்மையா இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் நீச்சல் குளத்துல எல்லாம் வந்து நீச்சல் அடிச்செல்லாம் காட்ட வேண்டிய சூழல் இருக்கு.
தந்தை இல்லை இல்லை அவரு வயதாகிவிட்டது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். எனக்கு வயதாகவில்லை என்று காட்டுவதற்காக இவர் வந்து நீச்சலெல்லாம் அடித்தார். வயது என்பது நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயமாக நடக்க போகிறது. ராமதாஸ் அதில் வெல்வாரா அன்புமணி வெல்வாரா என்பதற்கு அது அறிவு தளத்தில் நடக்கப் போகின்ற விவாதங்கள், முடிவுகள். ஆகவே தொண்ணூத்தைந்து வயதில் பெரியாரும் ராஜாஜியும் தெளிவாக சிந்தித்தார்கள். தெளிவாக கடைசி வரையிலும் மக்களுக்கு செய்திகளை வழங்கி கொண்டிருந்தார்கள். முதிர முதிர இன்னும் அறிவு கூடுமே தவிர, ஆமாம், ஓட்டப்பந்தயம் என்றால் சரிதான், நமக்கு ராமதாஸை விட பெட்டர் கேண்டிடேட் அன்புமணி தான். நாம் அறிவு தளத்தில் நடக்கின்ற ஒன்றில் ராமதாஸுக்கு எண்பது எண்பத்தைந்து வயதாகிவிட்டது என்பது குறையில்லை. அது இன்னும் முதிர்ந்த அனுபவம். மேலும் அவர் அடுத்த தொண்ணூத்தைந்து வயது கூட இதே திற திறனோடு இருக்கக்கூடும். நம்முடைய அன்புமணியும் கூட உங்களுடைய கொள்கையை நிறைவேற்றத்தான் நான் பொது வாழ்க்கைக்கு வந்தேன், அதற்காகத்தான் நீங்கள் எம்பி ஆக்கினீர்கள் ஆனேன், தலைவர் ஆக்கினீர்கள் ஆனேன். அதை உங்களால் யாரை வைத்துக் கொண்டு செய்ய முடியும் என்றால் செய்யுங்கள். நான் தொண்டனாக இருக்க வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பம் என்றால் தொண்டனாக இருந்து அதே காரியத்தை அந்த பரப்புக்கு ஏற்றவாறு நான் செய்வேன் என்று சொன்னால் நிகழ்ந்து விடுவார் ராமதாஸ்.
அதை தான் இன்னைக்கு பேட்டியிலே சொல்லியிருக்காரு. ஆனா ராமதாஸை மீறி செயல்பட நினைக்கிறாரா அன்புமணி அப்படிங்கிறதா அவருடைய பிரஸ் மீட்ல இருந்து இப்ப தெரிய வந்திருக்கு.
இல்லை இல்லை, ராமதாஸை மீறி செயல்பட நினைக்கிறதுனால தானே அவர் கொதிக்கிறார்.
ஆஹ் ஆமா, கட்சியை எங்க
அது அதுல ஒன்றும் ஐயமில்லை. இப்பொழுது நாம் இந்த ராமதாஸ் சொன்ன சொற்களை எல்லாம் நினைவு கூற வேண்டிய தேவையில்லை. அது நாம் எடுத்து பேச வேண்டிய வாதமும் அல்ல. ஆனால் ராமதாஸ் இவ்வளவு வெளிப்படையாக மகனுடைய சொந்த குணாதிசயங்களை எல்லாம் அவர் வெளிப்படுத்தி பேசுவதற்கு காரணம் கொதிப்படைந்திருக்கிறார் என்பதுதான்.
இல்ல ரெண்டு பேருக்குமே கட்சி பொதுவானதுதான். இந்த கட்சியோட அதிகாரம் அடை இந்த கட்சி வந்து அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தான். அப்படி இருக்கும்போது கட்சியை என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து அன்புமணி வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவரு நம்ம அவரை போல தந்தை தந்தையை போல தனக்கு
தந்தை தான் இருக்காரு, தனக்கும் அதிகாரம் கொடுத்துருக்காரு, ஆனாலும் எனக்கு இது பத்தலை அப்படின்னு நினைக்கிறாரு அன்புமணி.
ஆமாம், எல்லா முடிவுகளையும் இவர் இருக்கின்ற காரணத்தினாலே நம்ம எடுக்க முடியவில்லை, நம்ம சுயாதீனமாக செயல்பட முடியவில்லை என்று அன்புமணி நினைக்கிறார். ஆனால் அவர் என்ன நினைக்கிறார், அவருடைய இயல்பு உங்களுக்கு சொல்லுகிறேன். நூற்றி பத்து வருடத்திற்கு ராமதாஸ் வாழட்டும், நூற்றி பத்தாவது வயதிலும் அவர் சொல்வதுதான் செல்ல வேண்டும் என்று நினைப்பார்.
யார் சொல்றது நடக்கும்னு நினைக்கிறீங்க இப்ப பாமகல?
இல்லை, நான் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், கட்சி அன்புமணியிடம் வந்துவிட்டது என்று சொல்லுகிறார்கள்.
ராமதாஸே சொல்லியிருக்கார், நூற்றி எட்டு பேர் இருக்கிறான், எட்டு பேர் வருகிறான், நான் கூப்பிட்டால் நூறு பேரே வர வேண்டாம் என்று என்னுடைய மகன் சொல்லிவிட்டான், ஆமாம் என்று கேட்டுக்கொண்டு அவர்களும் வராமல் இருக்கிறார்கள் என்று ரொம்ப ரொம்ப உயிரே போய்விட்டது என்று சொல்லியிருக்கிறார்.
என் உயிரே போய்விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன்னா நாம் வளர்த்த கட்சியில் நம்மை மீறிய ஒரு அதிகாரம் வேறொருவனுக்கு இருக்கிறது, அது மகனாக இருந்தாலும் என்று கருதுகிற போது அவர் நொந்து போகிறார். ஆகவே அவர் இப்பொழுது இன்னும் வேகம் கொள்ளுகிறார். அது மனிதர்கள் ரெண்டு வகை, முடியாது, எப்படியும் அவன் கைக்கு போய்விட்டது, சரி ஊர் உலகம் அசிங்கமாக நினைக்க வேண்டாம், நான் அவனை சரி செய்து கொண்டு போவோம், அப்பா உன் விருப்பப்படி நடத்தப்பா என்று சொன்னால் அவரும் அப்பா அப்பா என்று பேருக்கு சொல்லிக்கொண்டு அண்ணா பேரை சொல்லிக்கொண்டு கருணாநிதி நடத்தியது போல அப்பா அப்பா என்று சொல்லிக்கொண்டு அவர் நடத்துவார். அந்த நிலைக்கு போகின்ற இயல்பு பிறப்பிலேயே உள்ளவர்களே ராமதாஸ். நான் உருவாக்குவேன், நான் செய்வேன், நான் எல்லாவற்றையும் பா அதற்கு பாடுபடுவேன், அந்த அந்த தேவைகளை பெற்று இந்த மக்களுக்கு கொடுப்பேன், இவ்வளவு செய்வேன், நான் வாழும் காலம் வரையிலும் நான் தான் அதிகார பீடம், நான் தான் உன்னை தலைவராக்கினேனே தவிர நான் ஆக்கிய தலைவர் பதவியிலிருந்து உன்னை எடுத்து விட முடியும் என்று நினைக்கின்ற இயல்புடையவர்.
ரெண்டு பேருக்குமான ஈகோ தான் இந்த இடத்துல உணர்ந்து நிறுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஈகோ என்று எல்லாவற்றையும் சொல்ல, ஈகோ என்பது வெட்டித்தனமான ஆணவ உணர்வுக்கு தான் ஈகோ என்று பெயர். தன்முனைப்பு, நான் தான் எல்லாவற்றிலும் என்று நினைக்கின்ற அந்த போக்கு. ஆனால் இவர் சா சாதித்தவர் தானே, செய்தவர் தானே ராமதாஸ். ஒரு கட்சியை உருவாக்கி வளர்த்து அந்த மக்களுக்கான தேவைகளை பெற்றுக் கொடுத்து.
அந்த பொதுக்குழுல அன்புமணி இப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அதாவது மைக்கை தூக்கி வீசினதா இருக்கட்டும், காலை ஆட்டிக்கிட்டு இருந்ததா இருக்கட்டும், இதெல்லாம் மென்ஷன் பண்ணி இவர் தான் வந்து இப்ப நாலு செவத்துக்குள்ள முடிஞ்சிருக்க வேண்டிய பிரச்சனைய நடுவீதிக்கு கொண்டு வந்தாரு.
ஆமாம் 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 இதெல்லாம் இயல்பாக ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்.
இல்ல, இவ்வளவு உணர்ந்து இன்னைக்கு பேசின ராமதாஸ் அவரே இன்னைக்கு நடுவீதிக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்து மிகப்பெரிய பிரச்சனையா மாத்திட்டாரு
அன்பு ஆக்கிட்டார் ஆக்கிட்டார். அவர் அவரை பொறுத்தவரையிலும் அவர் இறங்கி வரமாட்டார். இவர் இறங்கி போனால் ஒழிய அந்த கட்சியே அவர் கையை விட்டு போனால் இன்னொரு புது கட்சி உண்டாக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுவாரே தவிர அவருடைய இயல்பு.
ராமதாஸ்.
ஆமாம், அது அதெல்லாம் ஒரு காலத்தில் இறங்கி வருவது என்பது கிடையவே கிடையாது. நான் ஒன்று சொல்கிறேன், எப்பொழுது அன்புமணி இதில் எளிதாக வெற்றி பெற முடியும் என்றால், ராமதாஸ் ஒரு காலத்தில் தோற்றுவித்த கட்சி, அது அன்றைய காலத்தினுடைய தேவை. முப்பது நாற்பது ஆண்டுகள் நாம் அந்த கொள்கைகளின்படி எல்லாவற்றையும் செய்து பார்த்து விட்டோம். இப்பொழுது காலம் மாறி இருக்கிறது, மாற்றத்திற்கேற்ற புதிய கொள்கைகள் இதற்கு தேவைப்படுகின்றன. ஆகவே ஒரு புது வழியில் இந்த கட்சியை தடம் மாற்றி கொண்டு செல்ல நான் விரும்புகிறேன். இதற்கு ஒப்புக்கொண்டவர்கள் என்னோடு வாருங்கள் என்றால் அப்பொழுதும் கட்சி இவரோடு வந்து விடும். ஏன்னால் இவர் தான் அவர்களோடு தொடர்பில் இருக்கிறார். அந்த மாறுதலோடு இந்த கட்சியை நடத்தி ஆக வேண்டும், என்னோடு வாருங்கள் என்று சொன்னால் அவர்கள் வருவதற்கு இவர் ஒரு புதிய கட்சியை தகப்பனார், அதாவது அவர் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறார், நான் வேறு தடத்தில் செல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆகவே தந்தையோடு பகை ஒன்றும் இல்லை, நான் தனித்த தடம் என்று சொன்னால் அதற்கு ஒரு நியாயம் கற்பிக்க முடியும். ராமதாசினுடைய கொள்கைகளை நிறைவேற்றத்தான் நான் இருக்கிறேன், அவருடைய கொள்கைகளைத்தான் நாங்கள் இப்பொழுதும் பேசுகிறோம், நாளையும் பேசுவோம், இதைத்தான் நாங்கள் நிறைவேற்றப் போகிறோம் என்றால் நான் ஒன்று சொல்லுகிறேன், ராம்
ஆனா நான் தலைவரா இருந்து செயல்படுத்த நினைக்கிறேன் அப்படின்றதுதான் கணக்கு.
என் சொன்னாலும் அதனுடைய பொருள் என்னவாக இருக்கும் என்றால், ராமதாசினுடைய கொள்கைகளை ராமதாஸை விட நான் சிறப்பாக செயல்பட செயல்படுத்துவேன் என்று இவர் சொன்னாலும் கூட ராமதாஸை வைத்துக்கொண்டு ராமதாசினுடைய கொள்கைகளை ராமதாஸை விட சிறப்பாக நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்வது போய் சேராது. போய் சே என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இது போய் சேராது, போய் சேராது.
இவ்வளவு நடந்துருச்சு,
அதை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்தது சின்ன வயது, இவருக்கு வேலை செய்வதற்கு எளிதாக இருக்கும் என்ற கருத்து பொதுவாக எல்லாருக்கும் இருக்கும். அன்புமணி விவரத்த விவரம் தெரியாதவர் அல்ல, கூர்மையானவர் தான், அதில் ஒன்றும் குறை ஒன்றும் கிடையாது. ஆனால் தகப்பனை மிஞ்சி இதை நடத்தி விடுவோம் என்று நினைத்தால் அந்த கட்சி அப்படியே உட்கார்ந்து விடும். இப்பொழுது இருப்பது போல் தோன்றும், எல்லாரும் கூடவே இருக்கிறார்கள் என்று தோன்றும். அவர் இல்லாத அந்த இடம் பெரிய வெற்றிடமாக இருக்கும். அவரால் பெரிதாக நடத்தி விட முடியுமா என்றால் அதுவும் முடியாது.
ரெண்டுமே இணைஞ்சுதான் ப- பயணிக்க முடியும்ன்றீங்க.
ரெண்டு ஆமா, அப்படியே அவராலும் தனித்து நடத்தி விட முடியாது. ஆனால் எவ்வளவு கூட்டத்தை நூற்றுக்கு நூறு பேரும் பாமகவில் அன்புமணியோடு வந்தாலும் ராமதாஸ் என்ற முகம் இல்லாமல், அவருடைய அனுபவம் இல்லாமல், அவருடைய அறிவுரை இல்லாமல் என்ன இதை இவர் தனித்து கொண்டு செலுத்தி விட முடியும் என்பது கடைபோகின்ற காரியம் இல்லை.
இவ்வளவு தூரம் நடந்துருச்சு. நீங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சாதான் எதிர்காலம் இருக்குன்னு சொல்றீங்க. பட் ஆனா இந்த பிரச்சனை எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் பாமக, என்னென்ன பின் விளைவுகளை உருவாக்கும்?
இப்பொழுதே ஒரு களைப்பை உண்டாக்கியிருக்கும், அது இன்னும் முடிவாகி விடவில்லை. ஆகவே சேர்ந்து விடுவார்கள் என்று யாரும் கருதுவார்கள்.
இந்த கூட்டணி கட்சிகள் மத்தியில இருக்கட்டும், அந்த ஓட்டர்ஸா இருக்கட்டும், அந்த கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களா இருக்கட்டும்,
இது இதுல என்ன ஒரு கோளாறு என்றால், ராமதாசும் முனைப்பானவர், அன்புமணியும் முனைப்பானவர். அன்புமணி ஒரு ஜி கே மணி இல்லை, அதுதான் இதில் உள்ள சிக்கல்.
<laughs>
அன்புமணி ஒரு ஜி கே மணியாக இருந்தால் கேட்டு பேசாமல் இருப்பார்.
அவர் சொல்றதுக்கெல்லாம் கேட்டு போயிடுவாரு.
இருக்கட்டும் ஐயா ஐயா என்று சொல்லி இருப்பார்.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமான்ற மாதிரி கணக்கு.
இது அது மாதிரி இவரும் அந்த மாதிரியான இயல்பு உடையவர். ஆகவே விடு, நான் காலத்துக்கு ஏற்றவாறு நான் புதிதாக கொண்டு செல். ஆனால் நான் சொல்கிறேன், ராமதாசனுடைய சிந்தனைகளிலிருந்து வேறுபட்ட சிந்தனைகள் இல்லையே உங்களிடம். ராமதாசனுடைய கொள்கைகளை ராமதாஸ் இருக்கிற போது ராமதாஸை தள்ளி வைத்து விட்டு நான் நடத்துகிறேன் என்று சொல்வது கடை போகாது.
இல்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டு இவ்வளவு தவறுகளை செஞ்சுட்டு என்னுடைய உறவினர்கள்லாம் யாரும் வந்து வரமாட்டாங்க, என்னோட ரத்த சொந்தம் வந்தா பதவிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்ன ராமதாஸ் கொண்டு வந்தது எல்லாமே என்னுடைய தவறு தானே இன்னைக்கு வந்து மக்கள் முன்னாடி பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்படி ஒரு சூழல் ஒரு அரசியல்வாதிக்கு, மூத்த அரசியல்வாதிக்கு ஏற்பட்டிருக்கு.
ஐயோ ரொம்ப
நீங்க சக மூத்த அரசியல்வாதி அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதான் உண்மையிலே ஒரு பெரிய தன்னிறக்கம் தான் அது. சரியான தமிழ் சொல்வதற்கு தன்னிறக்கம், தன் மீது, தன் செயல்களின் மீது, தன்னுடைய கடந்த கால வாழ்க்கை முறையின் மீது தான் கொள்ளுகின்ற, தனக்குத்தானே கொள்ளுகின்ற பரிவு.
ம்
ஐயோ எல்லாம் இப்படி ஆகிவிட்டதே, இப்படி செய்திருக்க வேண்டாமே, அப்படி செய்திருக்க வேண்டாமே என்று சொல்லுகின்ற போது முறைத்து கொண்டு எதிர்த்து நிற்பவர்கள் மீதெல்லாம் சினம் பிறக்கும்.
ம்
நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? ஒன்று நாம் நினைப்போம், ஒரு கட்சியை உண்டாக்குகிறார், பெரிதாக கொண்டு வருகிறார், சில கொள்கைகளை வைத்து போராடுகிறார், சில நன்மைகளை இந்த சமூகத்துக்கு பெற்றுக் கொடுக்கிறார். தான் பதவிக்கு வர வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. அவரே எம்பி ஆகலாம், அவரே மந்திரியாக ஆகியிருக்கலாம். தொடர்ந்து என்னுடைய காலத்துக்கு பிறகு கட்சி தான் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் தவிர அதிகாரத்தை விரும்பவில்லை.
கட்சி மட்டும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு நினைக்கிறார்.
மகன் அதிகாரத்திற்கு போக வேண்டும் என்று விரும்புகிறவர். அதனாலே தான் BJP யோடு ஒரு இணக்கம் காட்டுவதற்கு மிகப்பெரிய காரணம். ஆனால் கட்சிக்கு அதிகாரம் என்பது இன்றியமையாது. அது அரசியல் கட்சி தான். எந்த ஒரு தனி இயக்கமாக சோஷியல் மூமெண்ட்டாக இருந்தால் அது வேறு. பொலிட்டிக்கல் மூமெண்ட் என்பது it is to capture power. அதனாலே ராமதாஸ் அதை அடிப்படையில் தான் எதையும் அடையவில்லை. பத்து தடவை ஜி கே மணியை எம்எல்ஏ ஆக்குகிறார், ம மகனை மந்திரி ஆக்குகிறார், ஒரு தலித்தை மந்திரியாக ஆக்குகிறார். எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு நான் தன்னால் நடக்கிறது என்கின்ற ஒரு இன்பத்தை அவர் பெற நினைத்தால் என்ன தப்பு என்று கேட்கிறேன்.
தன்னால் இது நடக்கிறது அப்படின்னு
அந்த நானும்
அதை ஏன் ஒரு மகன் புரிஞ்சுக்கல?
அது எனக்கு தெரியவில்லை. தே அது உண்மையிலேயே கட்சி அன்புமணி கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டது. அது அவரிடம் கேட்டு விட்டு கேட்டு விட்டு செய்யலாம், கேட்டுவிட்டு செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை. அவர் அதைத்தானே விரும்புகிறார். டெசிஷன் மேக்கராக up to my death Ramadoss will be there. அது நியாயம்தான். அது அது ரெண்டாவது, அவர் சிந்திப்பதில் கூர்மையாக செயல்படுவதில் எதிலுமே அவர் குறைவானவராக இன்றைக்கு வரையிலும் இல்லை.
கடைசி வரையும் அவரை கேட்கணும்.
என்ன ஆகவே நான் உண்டாக்கிய கட்சியில் கடைசியில் என் மகனால் எனக்கு கெடு வருகிறது என்பதுதான் நம்முடைய கண்ணீருக்கு காரணம். இது வேறு ஒரு மனிதனால் எத்தனையோ பேர் அந்த கட்சியை விட்டு போயிருக்கிறார்கள், எத்தனையோ பேரை அவர் உண்டாக்கி வைத்தார். சில புலவர்களெல்லாம் பேராசிரியர்களெல்லாம் இருந்தார்கள், அவர்களெல்லாம் போய்விட்டார்.
வேல்முருகன் தனியா போனாரு,
எல்லாரும் போனால் போகின்ற போதெல்லாம் போ போ என்பார். ஆனால் கலங்குவதற்கு காரணம், அதாவது மகனே நம்ம எதிர்த்து நிற்கின்றார்.
தன் மகனே வளர்த்த கிடாயே மாறல பாயுது அப்படின்ற மாதிரி.
வளர்த்தக்கிடாய் மகனை எல்லாரும் தந்தைகள் வளர்க்கிறார்கள்.
ம்
எல்லாரும் நூற்றுக்கு தொண்ணூறு எல்லா இடங்களிலும் தந்தை மகன் அற வழிவழி அரசியல் நடக்கிறது. என்ன இல்லை.
சரி சார், இவ்வளோ நடந்துருச்சு. ஆஹ் இப்போ பொதுவெளிக்கு வந்து தன் மகனையே இவ்வளோ டேமேஜ் பண்றாரு, அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லை, பொய் சொல்றாரு, இப்படி நிறைய விஷயங்கள், கட்சி ஏன் கட்டுப்பாட்டில் கொடுத்துருங்கன்னு சொன்னாரு, இப்படி விஷயங்கள் வந்துருச்சு. ஸோ பாமக எதிர்காலத்தை விட்டுருங்க, அன்புமணியோடைய தலைமைத்துவத்துக்கு
ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு ராமதாஸ் பேசிய பேச்சு அன்புமணியினுடைய புகழ் உருவை சிதைக்கும் தன்மையுடையது. அது இமேஜ் என்று சொல்வோம், அந்த தோற்றம், அந்த தோற்றத்தை சிதைக்கும் தன்மையுடையது. ஏனென்றால் சொல்லுகின்றவர் தந்தை அது
கூடவே இருந்தார், அதான் அம்மாவெல்லாம் பாட்டில தூக்கி அடிக்க வந்தார் அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
இல்லை சொல்லுகிறார்கள். நான் அதையெல்லாம் பெருட்படுத்தி பேசுவதில்லை. இப்பொழுதும் கூட இவர்கள் ரெண்டு பேரும் சேர்வது அந்த சமூகத்தில்.
இல்ல, நம்ம அதற்குள்ள பேசலாம்னா அவருடைய தலைமைத்துவத்தை வந்து கேள்விக்குள்ளாக்குதுல இந்த பேச்சுகள்.
ஆமாம் ஆமாம், போக போக வேகம் கொள்கிறார். அது அவருடைய குணாதிசயம் அன்புமணிக்கு என்னை விட தெளிவாக தெரியும்.
ம்
ஏனென்றால் அந்த இதிலேயே வளர்ந்தவர் அவர். அதாவது சில பேர் என்ன செய்வார்கள், ஒரு கட்டத்திற்கு மேலே நெருக்கடி கொடுத்து விட்டால் மடங்கி விடுவார்கள். ராமதாஸ் நெருக்கடி கொடுக்க கொடுக்க எழும்புவார், நெருக்கடி கொடுக்க கொடுக்க ஓங்குவார், நெருக்கடி கொடுக்க கொடுக்க தன்னையே வதைத்துக் கொள்வாரே தவிர மடங்க மாட்டார். வேண்டுமானால் தன்னை வதைத்துக் கொள்வாரே தவிர, அப்படி சில இயல்புகள் உண்டு. மடங்குவது என்பது அவருடைய வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தகப்பனை மடக்கவே முடியாது. அதனுடைய விளைவு கட்சி போய்விடும். கண்டிப்பாக ராமதாஸை நீக்கிவிட்டு ராமதாஸனுடைய முகம் இல்லாமல் ஒரு காலத்திலும் இந்த கட்சியை வெற்றியை நோக்கி செலுத்த முடியாது.
இவ்வளோ பிரச்சனைகள் இப்படி சேர்ந்து பயணிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, தந்தை மகன் தானே, என்ன போய் ஆ
சேர்ந்துருவாங்க.
செஞ்சிருவாங்க.
என்னுடைய தகப்பனாரெல்லாம் சின்ன வயதில் என்னை ரொம்ப கடுமையாக பேசுவார்கள். பேசினால் பேசாமல் நின்று கொண்டு நின்று நின்று கொண்டே இருப்பேன்.
இல்ல, ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் வேற,
எங்கள் அப்பா என்னென்னவோ பேசுவார்கள். பேசினாலும் தந்தை தானே. அவர்கள் பேசியது எந்த தரத்தையும் ஏற்ப
இல்ல குடும்பத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனை வேற. இப்போ வந்து ஒரு கட்சி அதிகாரம் அதை மையப்படுத்தி நடக்கும்போது இது சாத்தியமா அப்படின்றதுதான்.
எது?
இவங்க இணைந்து பயணிக்கிறது, இந்த எதிர்கால யார் டிசிஷன் மேக்கிங், மறுபடியும் அந்த பிரச்சனை வரும்ல,
ஆமா ஆமா இணை இல்லை இல்லை மறுபடியும் யாராவது ஒருத்தர் தனித்து தானே சேர்க்கை நடக்கும், தனியாமல் நடக்காது. ராமதாஸ் அந்த இடத்துல தான் இருப்பார். மகன்தான் அவ அந்த இடத்துக்கு போய் சேர வேண்டும். மறுபடியும் ராமதாசன் டெசிஷன் மேக்கராக இருப்பார். அந்த கட்டத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் ஒத்தை மனிதனாக ராமதாஸ் கட்சி நடத்துவாரே தவிர அவர் இறங்கி வருவது என்பது கிடையாது என்று நான் அவரை அறிந்த வரையிலும் நான் சொல்கிறேன்.
இறங்கி வர மாட்டாங்க.
இறங்கி வருதல் என்பது அவருடைய இயல்பிலேயே கிடையாது. ஒற்றை மனிதனாக அந்த கட்சியை எல்லாரும் போய்விட்டாலும் நான் சொல்லுகிறேன் என்று அவர் சில சிலவற்றை பேசிக்கொண்டு சொல்லிக்கொண்டு செய்து கொண்டு தான் இருப்பாரே தவிர இறங்கி வருதல் என்பது ராமதாசனுடைய அரசியலில் கிடையாது. அதனாலே அது மகன், அதனால் தான் சொல்லுகிறேன், மகனுக்கும் அத்தகைய இயல்பு இருக்கக்கூடும். அப்படி இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் இறங்கி போவதினாலே அது தோல்வியாகாது.
ஓகே சார், பா.ம.க பிரச்சனை சம்பந்தமா நிறைய தகவல்களை மூத்த அரசியல்வாதிகள் முறையில் பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
சிதம்பரம்.